காற்றுக்கு சிங்கங்களும் உரும புலிகளும் சேர சிரத்தைகளும் கடலுக்கு கரை சொந்த, உடலுக்கு உயிர் சொந்த, நாட்டுக்கு படை சொந்த விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய விஜயசேகர மன்னனுக்கு போர்ப்படை தளபதியாக ராஜநாகம் ராஜநாகம் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகின்றார். ஏ யாரு அங்கே?
ஏய் போடா உன் மூஞ்சில ஏன் நெஞ்சாரு?
என்னடா பாட்டு பாடு?
நானே தப்பா பாருங்க.
என்ன பாண்ண?
போட்டா உன் மூஞ்சில
என்ன பூவா?
ஆ மல்லிப்பூ எடுத்து வைக்க, மல்லிப்பூ எடுத்து வைக்க.
என்னது தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும்.
நீ தான் வந்து ஆச்சுக்கிறிய.
டேய், நான் எந்த நாடு
ஓ கேள்றா பாடு.
எந்த நாடு என்று கேட்டால் விஜயபுரி நாடு என்று உரைக்க வேண்டும்.
ஆ நீ அச்சி அடி எல்லாம் மறந்து போகுது.
மறப்ப.
ஆமா.
டேய், நான் யாருக்கு பிறந்தேன்?
ஓ நீ எந்த தெருவாடு?
யாருக்கு பிறந்த?
ஐயா நீங்க தான் சேகருக்கு பொண்ணுங்க போறீங்க.
சேகருக்கா?
பொண்ணுங்க.
அது பொய்து வந்தாதான்.
ஆஹா நீ நாட்டு தளபதி.
எப்போது நாட்டு தளபதி. ஏய், நீ வந்துட்ட என்ன அந்த சுனாமிய?
தளபதியா நான் வந்துட்டேன். ஏ சுனாமி
மாமா பையா, பையா, உக்கால பார்த்தாலும் பாடும், உன் கோயால பார்த்தாலும் பாடும், உன் தங்கச்சிய பார்த்தாலும் பாடும். எனக்கு
மாமா
ஆண்டவன் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான் பாருங்கம்மா. நல்லா சனி வருங்க சூத்தாட்டங்குது பாரு. தயவு செஞ்சு உன் மூஞ்சி மட்டும் வெளியே காட்டாதடா. உன் மூஞ்சி பாக்குறப்ப என் சூத்து வாயெல்லாம் பத்திக்கு நேரு இல்லாம அப்படியே பேர் சூத்துனா பின்னாடி அணை கொடுக்க முடியாதுன்னா வச்சுருக்கிறாங்க தெரியல.
என்னடா இந்த மூஞ்சிக்கு?
அந்த பேர் சூத்து வச்சுக்கணும் அப்படியே ஆளேதா.
பாக்குறப்ப அப்படியே வாரி விசி அடிக்குது. நேரா ஊர் உள்ள போயிட நான் தான் கம்பெனி ஓனர். முதல்ல எங்க சோறு போடுறாங்கன்னு தான் பாக்குறேன். ஊர் உள்ள போய் அது கூட வந்து பிளாஸ்டிக் சேர்னா ஆடு உட்கார மாட்டாரு. ஏன்னா முந்தைய ஆண்ட ஊர்ல பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துதான் சேரே உடச்சு முடிச்சுமா. அன்னைக்கு வந்து ஆளு இவருக்கு மட்டும் ஏன்னா சின்ன ஓரத்துல போய் உட்கார வச்சு சோறு போட்டுடுறாங்க. அது கூட ஊர் உள்ள போயிடுறான். இவன் வழி அந்த வாயை இல்லைனா தான் சோத்துல கை வைக்கிறான். ஏன்னா கம்ப்யூட்டர் இலை ஊறி போட்டாங்க சொல்றான். அது கூட நேரா ஊர்ல போய் உட்காந்து ஆளு நல்லா சம்பளம் ஒன்று போட்டு ஆளு தொப்பையில இருக்குது மேய்ச்சது சோறு காலை வண்ணிட்டுக்கிறாரு. அந்த சோறு சாப்பாடு போற டைம்ல தண்ணி கிளாஸ் மேல தூக்கிறாமா. அதே தான் அவங்க பால் மறாது ரெண்டு கண்ணி தள்ளிட்டு போடுறாங்க கஷ்டம்.
செந்தில் கம்மரியா
சாப்பாடு போடணும்னா கை விட்டு கிணறு ஒன்று வெட்டிடுறாரு. வெட்டிட்டு அந்த சாம்பார் பகுதி பார்த்தா பார்த்தா இவர் மூஞ்சி அப்படியே அந்த கோழிகறினா தான் தெம்பா துண்டுறான். இவன் கொலையாருக்கு துணுப்பிட்டு மூணு நாளா பீது லட்சம் நீ குளுக்கோஸ் போட்டுட்டாங்க.
நானு
உன்னை பத்தி பெருமையா சொல்லிருங்க ஐயா.
நல்லா சொன்னேன் அப்ப, நீ நல்லா பெருமையா சொன்ன.
ஆ காட்டு கை உன காட்டு.
ஏண்டா டேய், அது ஒரு வீரத்தழும்பு.
ஐம்பது ரூபாய் மாதுளை மையத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்.
மாதுளாம்பழம் அவனே கட் பண்ணி கொடுத்துருந்தாலும் கரெக்டா கட் பண்ணி கொடுத்துருப்பான்.
வீட்டுல
நான் வீராப்புக்குன்னு வாங்கினேன், ஒரு போடு போட்ட டக்குன்னு எனக்கு போட்டுச்சு.
அது கொலை அப்படியே குதிக்குதா? ஒரு பத்து நிமிஷம் வந்து நிறுத்தி கொடுத்தா அதை ஆரம்பிச்சு சாப்பிட்டாங்க. ஒரு பேர் அப்படியே பின்னாடி பக்கம் ஒரு பால் பின்னாடி நல்லா தானே ஒண்ணு ஆகாது. இந்த மாதிரி தான் கை தான் திரும்ப மாட்டான்.
சரி வா.
டேய், ஆனா தினமும்
வாங்க
ஏய், மன்னரை சந்திக்க வேண்டும்.
நாம் யாரை சந்திக்க வேண்டும்? யாரு?
மன்னரை ஓடி வாங்க.
தலைவரா பாய் தம்பியா அவரா? வெள்ளை வேஷம் போடுவார் அவர் தம்பியா?
வள்ளிலையா?
ஆ பாய் தம்பி அவரா?
வாயில அவரு இதுதான் அவரு.
ஆ எந்த அவரா? அதான் வழி வழியில் ஆறாரு அவரு, குண்டா இருக்கிறார் அவர் தம்பி அவரா?
தமிழ்நாட்டு மன்னர் பஞ்சம் பசி இவையெல்லாம் நம் நாட்டு மக்களுக்கு விரோத மனப்பான்மை போன்றவை.
உண்மை.
மக்கள் தெளிவான பாதையில் வலிமையான உடலுடன் தெளிவாக இருக்கின்றார்கள்.
சைலண்ட்.
இந்நாட்டு தளபதி ராஜநாகத்தை வாய்த்தவர் மன்னா.
ராஜநாகம் வாழ்க உன் கலை, உன் புகழ் ஓங்குக.
மன்னா,
ராஜநாகம் அவர்களே, எதற்காக வரவழைத்த தெரியுமா?
என்னை அழைத்த காரணம் என்னவென்று சொன்னால் தான் எனக்கு தெரியும்.
தொழிலாளர் தொழில் இருப்பவர் ஏழாயிரம்
ரெண்டாவது மாட்டம் சாப்பாடு வெட்டி வச்சுக்கிறாங்களா, போய் துண்டு வந்துரு.
என்பவர் ஏழார்கள் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
என்னது, அயல்நாடு சென்ற இளவரசன் இன்று வருவதாக இது வந்திருக்கிறதா?
சைலன்ஸ்.
மன்னா, இந்நாட்டு இளவரசனுடைய வருகை வீதி எங்கு வண்ண வண்ண தோரணங்கள், நாட்டியக்கலை உட்பட என்னுடைய பொறுப்பாகும்.
ஆமாங்க ராஜநாகம், நீங்கள் மட்டும் சந்தோஷப்பட்டால் போதாது, அமைச்சர் ராஜ நினைவுபடுத்தும் நினைவு இருக்கட்டும்.
மன்னா, உங்களுக்கு நினைவில்லையா?
ஏன்
முல்லை நாட்டு வேந்தன் ஐந்து ஆண்டுகால வரிப்பணம் செலுத்தவில்லை. வரிப்பணம் வாங்க சென்ற ராஜா இன்னும் நாடு திரும்பவில்லை.
இருப்பினும் நினைவுபடுத்த நினைவு இருக்கட்டும்.
அவன் சொல்லிட்டு போடுவான், பட்டா இவனை எங்களுக்கு கீசி நடப்பாரு.
டேய், வெளிநாடு சென்ற இளவரசி அங்கே இறந்துடுவான்.
ஐயா, ஏய், இறந்துடுவான்.
இதான் தெரியுமா?
இந்த நாட்டுக்கு மன்னன் என்று நான் நினைத்திருந்தேன்.
நாட்டிற்கு ஆமாங்க வருகின்றான், விடக்கூடாது ஐயா.
எனக்கு எவனாக வருகின்றான்? விடலாமா? டேய், பொறுமை கடையிலும் பெரிது என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க, பார்க்கலாம்.
புறத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குது.
அப்படியா?